இன்றைய நாளுக்குரிய வார்த்தை லூக்கா 18வது அதிகாரம் 1வது வசனம். சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். இன்றைய உலகத்தில் நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஆசீர்வாதங்களை தடுத்து நிறுத்துவது இந்த சோர்வு. இந்த சோர்வுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. பாருங்க, நம்ம காலையில் வேலைக்கு போகிறோம், சாயங்காலம் ஆனதும் நம்முடைய உடம்பு டயர்டாயிருது, சோர்ந்து போய்விடுகிறது. அப்போ நான் வேலைக்கு போனால் எனக்கு சோர்வு வருகிறது, இனி நான் வேலைக்கு போக மாட்டேன் என்று சொல்லி நம்ம வீட்டில் இருந்தோம்னா நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்குமா? இருக்காது. அந்த சோர்வு இருந்தாலும் அடுத்த தினம் என்ன செய்கிறோம்? மறுபடியும் உற்சாகமாக வேலைக்கு செல்ல ஆரம்பிக்கிறோம். அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய ஆசீர்வாதத்திற்காக நம்ம ஜெபிக்கும் பொழுது அநேக தடைகளை சத்துரு கொண்டு வருவான். நம்முடைய ஜெபத்திற்கு பதில் கிடைக்க தாமதமாகும் பொழுது மற்றவர்கள்லாம் சொல்லுவாங்க, ஏன்பா ரொம்ப நாளா ஜெபித்து கொண்டிருக்கிறிய, இன்னும் உனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையா? இன்னும் நீ எதிர்பார்த்திருக்கிற ஆசீர்வாதம் கிடைக்கலையா? இன்னும் உனக்கு ஒரு வேலையே கிடைக்கலையாப்பா? இப்படியாக அநேகம் பேர் பேசி நம்முடைய வாழ்க்கையில சோர்வுகளை கொண்டு வருவார்கள். ஆனால் ஏசப்பா அந்த வார்த்தையை சொன்னபடி எவ்வளவுதான் நம்மளை சோர்ந்து போக அவர்கள் பண்ணினாலும் அதற்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. சொல்லுகிறவர்கள் சொல்லிவிட்டு போங்க, நான் என்னுடைய தகப்பனிடத்துல நான் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டு இருப்பேன், அவருக்கு தெரியும் ஏற்ற நேரம் எது என்று, அப்பொழுது அவர் எனக்கு தருவார் என்று சொல்லி மீண்டுமாக நம்ம ஜெபிக்க தொடங்க வேண்டும். ஒரு மனிதன் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய தகப்பனார் விட்டு சென்ற ஒரு பெட்டியை அவன் எடுத்து பார்க்கும் பொழுது அதில் ஒரு குறிப்பு எழுதி வைக்கப்பட்டிருந்தது. வீட்டின் பின்புறத்தில் ஒரு இடத்துல புதையல் இருப்பதாக அவனுடைய தகப்பனார் மரிக்கும் முன்பதாக எழுதி வைத்து விட்டு போய்விட்டார். இவனும் அந்த குறிப்பை அறிந்து அந்த இடத்துல தோண்ட ஆரம்பிக்கிறான். ஒரு நாள் தோண்டுனா ஒன்றும் அகப்படலை. ஒரு வாரம் ஆச்சு, அவனுக்கு சோர்வு வந்துருச்சு. உடனே தன்னுடைய வீட்டில் உள்ளவர்கள்லாம் சொல்றாங்க, சோர்ந்து போகாதீங்க, சீக்கிரமாக புதையல் கிடைச்சிரும், தோண்டுங்க அப்படி என்று சொன்னாங்க. அவன் மறுபடியும் தோண்ட ஆரம்பிக்கிறான். ஒரு மாசம் ஆச்சு, இன்னும் கிடைக்கல. அவன் சோர்ந்து போயிட்டான். மறுபடியும் வீட்டார்கள் அவனை உற்சாகப்படுத்த இப்படியாக நாட்கள் ஓடிக்கொண்டிருக்க வருஷம் கடந்தது. அவன் சொன்னா, இனிமேல் இந்த புதையலுக்காக நான் தோண்ட மாட்டேன் என்று சொல்லி அந்த முயற்சியை கைவிட்டு விட்டான். பாருங்க, அடுத்த அடியில அவனுக்கு அந்த புதையல் இருந்தது. அவன் இன்னும் ஒரு அடி தோண்டி இருந்தான்னா அந்த புதையலை அவன் எடுத்திருப்பான். பாவம் பாருங்க, அவனுக்குள்ளாக வந்த அந்த சோர்வு அவனுடைய ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்தி விட்டது. அதே போலதான் ஏசப்பாவும் அழகான ஒரு ஓமையை சொல்லியிருக்கிறார். ஒரு நியாயாதிபதி இருந்தா அவன் தேவனுக்கு பயப்பட மாட்டான், மனுஷனை மதிக்க மாட்டான். ஆனா அவங்கிட்ட ஒரு விதவை வந்து அவளுக்கும் அவளுடைய எதிராளிக்கும் இருக்கிற வழக்கை விசாரிக்கும்படி சொல்றான். அவன் விசாரிக்கவே இல்லை. அவன் அவளை அலட்சியப்படுத்தி கொண்டே இருக்கிறான். ஆனாலும் அவள் சோர்ந்து போகாமல் மீண்டும் மீண்டுமாக அவனிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கிறபடினால அவர் ரொம்ப சலிப்படைந்து இவளுக்கு எப்படியாவது நான் ஒரு நியாயத்தை செய்யட்டும் என்று சொல்லி அவளுக்கு நியாயத்தை செய்கிறான். பாருங்க, அந்த விதவை சோர்ந்து போயிருந்தான்னா அவளுக்கு அந்த வழக்கு, அந்த நியாயம் அவளுக்கு கிடைச்சிருக்காது. அதே போலத்தான் இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவஜனமே, உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட நீங்களும் ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து ஜெபித்து கொண்டே இருக்கிறீங்க. நாட்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, மாதங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது, ஏன் வருஷம் கூட ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஆனா இன்னும் கிடைக்கல. கலங்காதீங்க, சோர்ந்து போகாமல் மீண்டுமாக நீங்க ஜெபிக்க தொடங்குங்க. அப்ப இந்த ஜெபத்தின் முடிவு எப்பொழுதுதான்? அது நமக்கு தேவையில்லை, ஆண்டவருக்கு தெரியும், ஏசப்பாவுக்கு தெரியும். எப்போ உங்களுக்கு அந்த வேலையை கொடுக்கணும், எப்போ உங்களுக்கு அந்த வியாபாரம், எப்போ உங்களுக்கு அந்த ஊழியங்கள், எப்போ உங்களுடைய வாழ்க்கையில நல்ல காரியம் நடக்கணும், எல்லாம் ஏசப்பாவுக்கு தெரியும். நம்மளுடைய கடமை என்ன? ஜெபிக்க வேண்டியது. நம்ம பிறந்ததுலேருந்து ஆண்டவருடைய ராஜ்யத்திற்கு சேருகிற வரைக்கும் சோர்ந்து போகாமல் நம்ம ஜெபித்து கொண்டே இருப்போம். அவர் நமக்கு தர வேண்டிய காரியத்தை ஏற்ற வேளையில தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக நன்றி. இந்த நாளிலும் சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்திருக்கிறீங்க சுவாமி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அநேக காரியங்களை சோர்ந்து போயிருக்கலாம். இனி எனக்கு இந்த ஆசீர்வாதம் கிடைக்காது, வேலை கிடைக்காது, இனி என்னுடைய சந்ததி தலைக்கும்படியா ஒரு நல்ல வாரிசு கிடைக்காதுன்னு சொல்லி அநேக பேர் கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த வேளையில சுவாமி அவர்கள் இந்த வார்த்தையை கேட்டு மீண்டுமாக உற்சாகத்தோடு ஜெபிக்க தொடங்கும் பொழுதே இவருடைய வாழ்க்கையில் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் இவர்களை ஆசீர்வதித்து வழி நடத்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.